சத்திய சோதனை.
வந்தது முதல்ல.
மாதிரி இருக்காது. பார்சல் போஸ்ட் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் கட்டுற மாதிரி இருக்கும் சார்.
என் நம்பர் எப்படிங்க உங்களுக்கு தெரியும்?
சார், இது கம்பெனியில் 100 நம்பர் தருவாங்க சார். அந்த 100 நம்பரில் குலுக்கல் முறையில் உங்கள் நம்பர் கால் பண்ணுறேன் சார்.
குலுக்கல் முறையிலையா? சரி, மொபைல் வாங்கி அது சப்போஸ் எதுவுமே இல்லைன்னா என்னங்க பண்ணுறது?
சார், அந்த மாதிரிலாம் இருக்காது சார். நீங்கள் பார்சல் வாங்குறதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் லைனில் இருக்கும்போதே நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணலாம் சார்.
நீங்கள் என்ன கம்பெனி சொன்னீங்க?
Unique Riders company sir.
சரிங்க, அந்த கம்பெனி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க.
சார், நாங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறது இல்லை சார். நீங்கள் நெட் யூஸ் பண்ணுறீங்களா?
ஆ, நெட்டு யூஸ் பண்ணாத மனுஷனே இல்லைங்க. சொல்லுங்கள்.
புரியல சார்.
நெட்டு எல்லாம் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன சைட்னு சொல்லுங்கள்.
ஓகே சார். சார், கூகுள் பேல ரெட்மி நோட் 6 ப்ரோன்னு போட்டிங்கன்னா மொபைல் பற்றி ஃபுல் டீட்டெயில் வரும் சார். நீங்கள் அதில் பார்த்துக்கலாம் சார்.
மொபைல் பற்றி நான் கேட்க வரல. நீங்கள் என்ன கம்பெனி அதை டீட்டெயில் நான் பார்க்கணுன்னா.
சரிங்க சார். நாங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறது இல்லைங்களே.
நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படிங்க சென்ட் பண்ணுவீங்க? நீங்கள் ஏதாவது வெப்சைட் தான் சொல்லுங்கள். இன்ஸ்டா வச்சுக்கிறாங்களா?
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. தயவு செய்து பின்னர்.
ஹலோ,
என்னங்க மேடம் அதுக்குள்ளே கால் கட் பண்ணிட்டு போயிட்டீங்க? ஹலோ, என்னங்க அதுக்குள்ளே பேசிட்டும் போதே கால் கட் பண்ணிட்டு போயிட்டீங்க?
புரியல சார். நீங்கள் சார் யார் சார் நீங்கள்?
ஆ, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே மேடம், Redmi Tec வந்து உங்களுக்கு ஏதோ ஆஃபரில் வந்திருக்குன்னு.
ஆமாம் சார்.
இந்த நம்பர் தான் நான் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் எந்த ஊர் இருந்து பேசுகிறீங்க? நீங்கள்
சார், நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம் சார்.
சென்னையிலேருந்து கீழ்ப்பாக்கமா?
புரியல சார்.
சென்னையில் எந்த ஏரியாங்க?
Sir, Chennai west Tambaram sir.
West தாம்பரமா? சரிங்க சரிங்க. என்ன ஆஃபர் வந்திருக்கு சொல்லுங்கள்.
சார், மொபைல் பேர் Redmi mobile sir. Model Note 6 Pro, inches 5.5, battery pickup 4000 mAh sir.
ம்.
சார், மொபைல் நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு 7 நாளைக்குள்ளே வரும் சார். அமௌண்ட்டு 2994 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும் சார். நீங்கள் இப்போவே கட்டுற மாதிரி இருக்காது சார்.
ஆ சரிங்க
பார்சல் போஸ்ட் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் கட்டுற மாதிரி இருக்கும் சார்.
சரிங்க, அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க.
ஓகே சார். யார் பேரில் சார் புக் பண்ணிடலாம் சார்? உங்கள் மாவட்டம் பேர் சொல்லுங்கள்.
அடங்கொக்கா மக்கா இது கள்ளக்குறிச்சி.
Okay sir. Sir, யார் பேரில் சார் புக் பண்ணிக்கலாம்?
மாங்காமடை.
மாங்காமாடி என்னங்களா? அப்படி கூட சார் பேர் வைப்பாங்க?
ஆ, வைப்பாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க. நீங்கள் பேர் வந்து சுந்தர் ஜோ போட்டுருங்க.
சார், ஆஃபர் ஓகே பண்ணலாமா வேணாமா சார்? இந்த மாதிரி மாங்காய் மடியன் அந்த மடியெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார். ஆஃபர் ஓகே பண்ணலாமா வேணாமா?
ஆ, ஆஃபர் ஓகே பண்ணாங்க. நீங்கள் எப்போ வரீங்க?
மக்களே, நார் நாராக கிழிக்குது. இதுக்கு இடையில நல்லா பச்சை பச்சை கிழி கிழின்னு கிழிச்சாச்சு, அதுவும் பேசிச்சு. ஸோ அதை நான் போடவே இல்லை. அதனால் இது ரெண்டாவது கால் வேறு எங்கேருந்தான் நம்மளுக்குன்னு இது வருதுன்னு தெரியலை. ஸோ நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்குங்க, நம்பிடாதீங்க, இப்படி தான் ஏமாத்த பாய்.